உங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பெண்களை ஃப்ரீயா கொடுப்பாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசி வச்சிருக்கீங்க. இதுதான் நீங்கெல்லாம் வந்து இத்தனை நாள் அமைச்சரா இருந்த லட்சணமா? இலவசமா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் மனைவிகளை கொடுப்பாங்க அப்படின்னா என்னங்க, என்ன வார்த்தை இதெல்லாம்? பெண்களுக்கான மிகப்பெரிய ஒரு ஆட்சி அமைப்போம்னு சொல்லி நீங்க பஸ் மேல நின்று பேசிட்டு இருக்கீங்க. தரையில நின்று மைக்க புடிச்சிட்டு உங்க கட்சியில இருக்கிற சி வி சண்முகம் அவர்கள் பெண்களையே கேவலப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுப்பாரு? இது அவமானம், இது வெக்கி தலைகுனியணும், இதுதான் ரொம்ப பெரிய அசிங்கம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிறைய பிரச்சனை ரொம்ப போய்கிட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லப்பா, நான் எப்பவும் போல என்னோட ட்ராக் எடுத்து போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமா ரொம்ப கேவலமா ஒரு வேலையை செஞ்சிருக்காரு அஹ் முன்னாள் அமைச்சர். அவர் மரியாதை கொடுக்கலன்னா பரவாயில்ல, நான் மரியாதை கொடுக்குறேன், ஆஹ் சரிங்களா? ஏன்னா எங்களோட இயக்கம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அது. அதனால முன்னாள் அமைச்சர் சட்டத்துறை அமைச்சராக வேற இருந்திருக்காரு சி வி சண்முகம். இன்னைக்கு ராஜ்யசபா எம்பி வேற. உங்களுக்கெல்லாம் இந்த பதவி இருக்கு பாருங்க சார், இந்த பதவியெல்லாம் இருக்குன்ற தைரியத்துல இல்ல ஒரு தெம்புல திராணில திமிர்ல நீங்க இந்த மாதிரி பேசியிருக்கீங்களா? இந்த மாதிரி காட்டமான வார்த்தையை பயன்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஆனா உங்க வயசுக்கு மீறின பேச்சு இதெல்லாம். என்ன என்ன பேசி வச்சிருக்கீங்க? ஒரு நீங்க வந்து சிஎம் அவர்களை சாடணும், அவரை வந்து இழிவுபடுத்தணும்னு சொல்லி அதை தாண்டி அதுவே மிகப்பெரிய தவறு. அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் இல்ல ஒட்டுமொத்த பெண்களையே நீங்க இழிவுபடுத்திருக்கீங்களா? ஏன்னா இதை ஃப்ரீயா கொடுப்பாங்க, அதை ஃப்ரீயா கொடுப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அடுத்தெல்லாம் கொடுப்பாங்க, அதை தாண்டி உங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பெண்களை ஃப்ரீயா கொடுப்பாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசி வச்சிருக்கீங்க. இதுதான் நீங்கெல்லாம் வந்து இத்தனை நாள் அமைச்சரா இருந்த லட்சணமா? அதை தாண்டி ஒரு எம்பியா இருந்த லட்சணமா? இல்ல நான் கேட்கிறேன், இப்போ உங்களோட எம்பி நீங்க போறீங்கல்ல அந்த ராஜ்யசபால, அங்க லோக்சபால, அங்கேயே நிறைய பெண்கள் இருக்கிறாங்களே, அதை தாண்டி இத்தனை நாள் சட்டமன்றத்துக்கு போயிருப்பீங்களே, அங்கேயும் உங்களோட சக சட்டமன்ற உறுப்பினரா பெண்கள் இருந்திருப்பாங்களே, ஏன் உங்க கட்சியிலேயே நிறைய மகளிர் அணி பெண்கள் இருப்பாங்க, உங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, அப்ப எல்லா பெண்களையும் நீங்க இப்படிதான் சித்தரிக்கிறீங்களா? அஹ் இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், ஏன் உங்களுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் அஹ் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்களோட வழியில தானே வந்திருக்கீங்க, அவங்க ஒரு பெண் தானே. அப்போ இந்த இத்தனை பெண்கள் பெண்கள் சப்போர்ட்டோட வளர்ந்து பெண்கள்னால பிறந்து பெண்கள்னாலதான் இன்னைக்கு ஒரு ஆளாகி நின்றுருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த பெண்களை கேவலப்படுத்தி பேசுவீங்களா? என்னங்க உங்களுக்கு எல்லாம் தரம் இருக்கு? நீங்களாம் எப்படிங்க இப்படி எல்லாம் வாய் வாய் கூசாம நீங்களாம் பேசுறீங்க? ஆஹ் ஒரு மைக்கு கிடைச்சிருச்சு, ஒரு மேடை கிடைச்சிருச்சு, நாலு பேர் சிரிக்கணும், இல்ல ஒரு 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 நல்ல மனிதரை கேவலப்படுத்தணும் அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு நீங்க ஒட்டுமொத்த பெண் இனத்தையே கேவலப்படுத்துறீங்களா? இதுதானே ஆண்கள் வர்க்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணவ மாதிரி இருக்கு. ஏங்க நீங்க எல்லாம் வந்து அஇஅதிமுகல இருந்து பேசுற மாதிரி தெரியல, ஏதோ பாசிச பாஜகவினுடைய மொத்த கைக்கூலியா மாறிட்டீங்க, அதன் மூலமா பேசுற மாதிரி இருக்கு. ஏன்னா பாஜகவினுடைய பின்னணி தான் என்னன்னா, எப்பவுமே வந்து பெண்களை நாங்க உயர்த்துறோம், பெண்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பேசிட்டு அடுத்த மொத்த மொத்தமா பெண்களை எப்பவுமே கேவலப்படுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கு நீங்க பேசுனது.
எவ்வளவு ஒரு ஒரு அநாகரிகமான வார்த்தையை நீங்க பயன்படுத்தி இருக்கிறீங்க. இலவசமா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் மனைவிகளை கொடுப்பாங்க அப்படின்னா என்னங்க, என்ன வார்த்தை இதெல்லாம்? இன்னைக்கு இலவசம்னா என்னன்னு தெரியுமா சார் உங்களுக்கு? திராவிடம்னால என்னன்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் இந்த திராவிட சித்தாந்தத்துல எதற்காக ஒரு இலவசம்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சு, அந்த இலவசத்தினால இன்னைக்கு எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க, அதை தாண்டி தமிழ்நாட்டுல இந்த இலவசங்கள் வந்து இன்னைக்கு அடித்தட்ட மக்களினுடைய தரத்தை எந்த அளவுக்கு மேல உயர்த்தி இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு எத்தனையோ விஷயத்துல ஒன்றிய அரசுனால வஞ்சிக்கப்பட்ட போதும் தமிழ்நாட்டை முன்னால் இருந்த அஇஅதிமுக, அதாவது உங்க நீங்க தான் உங்களுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தார் எடப்பாடி அவர்கள் கொண்டு போய் ஒன்றிய அரசு, அதாவது பாஜக கிட்ட தமிழ்நாட்டை அடமான வச்ச போதும், தமிழ்நாட்டுல நிதிநிலை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லும் போதும், ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இந்த நாலு வருஷத்துல இன்னைக்கு இந்தியாவே பாராட்டக்கூடிய வகையில தமிழ்நாடை இரண்டு இலக்கு பொருளாதாரத்துல முன்னிலைப்படுத்தி இன்னைக்கு முதன்மை மாநிலமா தமிழ்நாட்டை மாத்தி இருக்கிறவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். யாருனாலும் இதை மறுப்பு சொல்லவும் முடியாது. ஏன் நீங்க செஞ்சு காமிச்சிருக்க வேண்டியதானே? இல்ல இதுல நான் இன்னொன்னு கேட்கிறேன், நீங்க பெண்களை இவ்வளவு கேவலப்படுத்தி பேசுனீங்க. உங்களுடைய கட்சியில தான் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் கொடுத்து கட்சியில இவ்வளவு குளறுபடி இருக்குது, எல்லாரும் ஒன்றிணையணும், இதை நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட நான் கேட்கிறேன், ஆஹ் கோரிக்கையா வைக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பேசுறதுக்கு அன்னைக்கு சாயந்தரமே அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. ஆஹ் அப்போ நான் என்ன கேட்கிறேன், ஆஹ் இன்னைக்கு இங்க சி வி சண்முகம் அவர்கள் சிஎம் அவர்களை இழிவா பேசியிருக்கிறாரு. அதை தாண்டி ஒரு பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர வேண்டிய, அதாவது கொண்டு சென்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இலவசங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்காரு. அது எல்லாத்துக்கும் மேல மிகப்பெரிய ஒரு கண்டனம், பெண் இனத்தையே கேவலப்படுத்தி பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மன்னிச்சிருங்க, சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அந்த பச்சை பஸ் எடுத்துட்டு இன்னும் ஊர் ஊரா சுத்திட்டே இருக்காரா? நீங்க மேல போய் நின்னுட்டு பச்சை பஸ் மேல நின்னுட்டு பெண்கள் வந்து எங்களுக்கு எல்லாமே பெண்களுக்கான நாங்க பாதுகாப்பு கொடுத்துருவோம், பெண்களுக்கான மிகப்பெரிய ஒரு ஆட்சி அமைப்போம்னு சொல்லி நீங்க பஸ் மேல நின்னு பேசிட்டு இருக்கீங்க. தரையில நின்னு மைக்க புடிச்சிட்டு உங்க கட்சியில இருக்கிற சி வி சண்முகம் அவர்கள் பெண்களையே கேவலப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுப்பாரு? ஆஹ் சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னு நான் கேட்கிறேன். ஆஹ் உங்களுக்கு என்னங்க அவ்வளோ அசால்ட்டா இருக்காங்க? ஒரு பெண்கள்னா இன்னைக்கு கஷ்டப்பட்டு முன்னேறி இன்னைக்கு படிப்புல ஒசந்து வீட்டிலிருந்து த தன்னுடைய தரத்தை உயர்த்திக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்க இன்னைக்கு வேலைக்கு போய் எல்லா தடைகளையும் மீறி முன்னேறி வரோம் அப்படின்னா இதற்கு இந்த திராவிட சித்தாந்தம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அதை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஏங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் அந்த தடைகளை மீறி வர்றதுக்கு எவ்வளோ அடித்தட்டத்துல வேலை செஞ்சிருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது பெண்கள் நம்ம எல்லாம் யோசிக்கணும். ஏங்க எங்களுக்கு கொடுக்குற உரிமை தொகையும் இன்னைக்கு இலவச விடியல் பயணமும் அதை தாண்டி இன்னைக்கு மகளிர் குழுக்களுக்கு இத்தனை விதமான சலுகைகளை கொடுத்ததும் இதெல்லாம் உங்க கண்ணு உறுத்துதா சார்? இன்னைக்கு பெண் பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்றதுக்காக புதுமை பெண் திட்டம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக அந்த வேலை வாய்ப்புல சதவீதத்தை ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு அரசியலுக்கும் பெண்கள் வரணும். அதான் உங்களுடைய முன்னாள் முதல்வர், அதாவது உங்களுடைய புரட்சி தலைவி அவர்கள் மாதிரி எல்லாரும் புரட்சி தலைவியா வரணுன்றதுக்காக எங்களுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு உள்ளாட்சி அமைப்புகளிலும் கூடி ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு நிலைப்பாட்டுல நின்று இன்னைக்கு பெண்களினுடைய வளர்ச்சியை கண்கூட பார்த்துட்டு அவங்களுடைய வளர்ச்சிக்கு கை கோர்த்து நின்று இன்னைக்கு கல்வி, அதாவது பெண் உயர்கல்வி அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருக்கு. பெண்களுக்கான துணை தொழில் முனைவோர்னு சொன்னா தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு, அதை தாண்டி அவங்களுக்கான அரசியல் ஆளுமை, அதற்கான வாய்ப்புகளை கொடுக்கறதுலயும் தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப நாளா சாதிக்கல. இந்த நாலு வருஷத்துல சாதிச்சு காமிச்ச ஒரே முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற மகத்தான மனிதர் அப்படின்னு சொன்னா என்னங்க, நீங்க அவரை வந்து இழிவுபடுத்துவீங்க, அதை தாண்டி கொடுக்கக்கூடிய இலவச பொருட்களை நீங்க இழிவுபடுத்தி பேசுவீங்க. அது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மனைவியை இலவசமா கொடுப்பாரு நாளைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க யாரை நீங்க கொச்சப்படுத்துறீங்க? உங்களுக்கெல்லாம் வந்து எதுக்கு சார் இந்த பதவி? உண்மையாலுமே இதை எல்லா, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் இதை பத்தி யோசிக்கணும். எல்லாருமே இதை இவங்களை கண்டனம் தெரிவிக்கணும். உனி ஒரு வீட்டுக்கு கூட நீங்க ஓட்டு கேட்டு போகும்போது அந்த பெண்கள் முன்னாடி நீங்க போய் நிக்க கூடாதுங்க. இல்லைன்னா நீங்க எந்த பெண்கள் அப்படி பேசுனீங்க சொல்லுங்க சார், நீங்க எந்த பெண்கள் அப்படி பேசுனீங்க? ரொம்ப, அதாவது எனக்கு அதை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு கோபம் வருது. ஏங்க இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி, இவ்வளோ ஒரு வஞ்சம், யாரோ அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க, எங்கேயோ இருந்த ஒரு ஒன்றிய அரசு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்க அந்த மனிதர்களுக்கு கை கட்டி உங்களுடைய முதுகெலும்பை வளைச்சு கூனி குறுங்கி மண்டிட்டு இருக்குன்னா இருந்துட்டு போங்க சார், எங்களுக்கு அதை பத்தி என்ன கவலை? நீங்க உங்களோட எவ்வளவு மான மரியாதை வேணா விட்டு கொடுங்க, எங்களுக்கு சுயமரியாதை இருக்கு, எங்களுக்கான நிலைப்பாடு இங்க இருக்கு. அதை நீங்க தட்டி கேட்கறக்கும் அதை கொச்சைப்படுத்துறதுக்கும் cv shanmugam அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஆஹ் இல்ல நான் கேட்கிறேன், இதைய கேட்டுட்டு கிட்டத்தட்ட இவர் இதை பத்தி பேசி பன்னெண்டு பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. இதை கேட்டுட்டு சிலவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்காம சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்களா வந்து அஹ் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற போராட்டத்துல இருக்கீங்க. உங்களால ஒன்னுத்தையும் காமிக்க காப்பாற்ற முடியாதுங்க. அதை தாண்டி உங்க கட்சியில இருக்கவங்கள கூட உங்களால உங்க கட்டுப்பாட்டுல வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் கட்சியே உங்க கையில இருந்தாதான் நீங்க அதை செய்வீங்க சிலவம்பாளையம் பழனிசாமி அவர்களே. அதை தாண்டி எதுக்கு தெரியுமா வெக்கி தலை குலுங்கணும் cv shanmugam அவர்களே, நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு திராவிட சித்தாந்தத்துல ஒரு திராவிட பாரம்பரியத்துல இருந்து வந்த ஒரு கட்சி திமுகவும் அஇஅதிமுகவும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அஇஅதிமுக அதுதான் உங்க கட்சி. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பிஜேபி தான் உங்க கட்சின்னு, அது இல்ல. இன்னைக்கு அந்த கட்சி அந்த கட்சி மீட்டிங், அதாவது பழனிசாமி அவர்கள் பஸ்ல அந்த பிரச்சாரம் போறாரு இல்லையா, அந்த இடத்துல ரொம்ப மோசமா, இன்னும் காட்டமாவே சொல்றேன், ரொம்ப கேவலமா வேற ஏதோ புதுசா வந்த ஒரு நடிகரோட கட்சி பறக்குது. அதை சீனு இரு சாரி நல்லா சிரிச்சுக்கிட்டே வந்து எடப்பாடி அவர்கள் ஆஹ் புதுசா ஒரு கட்சி வரப்போகுது பாத்தீங்களா, அதுக்கான புள்ளையார் சொல்லி போட்டோன்னு. இது அவமானம், இது வெக்கி தலைகுனியணும், இதுதான் ரொம்ப பெரிய அசிங்கம். இதெல்லாம் நீங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு வழி இல்லை, இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு உங்களால முடியாது. இன்னைக்கு ஒரு பெண்ணை கேவலப்படுத்தணும் அப்படின்னோன்னா எப்படிதான் வரீங்களோ, இன்னும் நீங்களாம் என்ன செஞ்சாலும் திருந்த மாட்டீங்க. உங்களுக்கான பதிலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் உங்களுக்கு தெரியும். அதனால தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க இவங்க எவ்வளவு மோசமா இருக்காங்க. ஏன்னா நான் இவ்வளோ கேட்கிறேனே, ஏன் அஇஅதிமுக பீரியட்ல நீங்க எந்த இலவசமும் நீங்க கொடுக்கவே இல்லையா? நீங்க கொடுத்த எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து சரி கட்டிட்டீங்களா? நீங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா? உதயமின் திட்டத்துல இருந்து அதை தாண்டி இன்னைக்கு சொத்து வரி உயர்வுன்னு சொன்னா அது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு கலைஞர் களம் இல்லம்லாம் வந்திருக்குல்ல, இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட், அதாவது குடிசை மாற்று வாரியம், அது எல்லாத்தையுமே வந்து சைன் பண்ணி ஒன்றிய அரசு கிட்ட அடமான வச்சதே நீங்க தாங்க. இது எல்லாத்தையும் செஞ்சது நீங்க. நீங்க இவ்வளவு விஷயத்தையும் செஞ்சுட்டு கொஞ்சம் கூடி ஆஹ் ஒரு மனசாட்சி உறுத்தாம கொஞ்சம் கூடி நம்மளாலதானே இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை இவ்வளவு மோசமா போயிடுச்சு. இன்னுமே ஆஹ் ஒரு திராவிட சித்தாந்தத்தையே முழுசா விட்டுட்டு அவங்க கிட்ட போய் கீழே காலில் விழுந்துட்டு இருக்கோமே, அமித்ஷா அமித்ஷா அவர்கள் காலையும் மோடி அவர்கள் காலையும் விழுந்துட்டு இருக்கோமே அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம இவ்வளோ கேவலமா நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னா இத கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு உள்ளாக்கணும். இதை சரியா இப்பவே நம்ம தமிழ்நாட்டு மக்கள், அதை தாண்டி பெண்கள் இதை கவனிக்கல, இதை பண்ணல அப்படின்னா நம்ம மேல இன்னும் இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ரொம்ப தைரியமா பேச ஆரம்பிச்சிருவாங்க. இனியெல்லாம் இந்த மாதிரி பேச்செல்லாம் வரக்கூடாது. வேணும் உங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா உங்க வீட்டுல போய் தனியா நின்று பேசிக்கோங்க. அதை தாண்டி உங்களுடைய ஆணினத்தை பத்தி ஏதாச்சும் பெருமை இருந்தா அதை பேசுங்க. அது அதுக்கு அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழ்நாட்டு முதல்வரை சீன்றதோ, அதை தாண்டி தமிழ்நாட்டு பெண்களை, முக்கியமா பெண் இனத்தை சீன்றதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதற்காக சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள், அதாவது எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இல்லைன்னா இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கிறோம்.